இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் வருகின்ற நாட்களிலே வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் வேதத்தை ஆதாரம் ஆதாரமாக கொண்டு நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது பரிசுத்த யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன் என்று இயேசுவானவர் தம்முடையவர்களோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதகுமாரனாய் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் மரித்தோர்களை உயிர்த்தெழ செய்கிறதையும் ஆண்டவர் அநேகருக்கு முன்பதாக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறவராக காணப்பட்டார். ஆண்டவராக இயேசு தம்முடையவர்களை பார்த்து சொல்லும்போது நான் போவேன் என்று சொல்லுகிறார். நான் போகிறது உங்களுக்கு நல்லது என்று சொல்லுகிறார். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனம் என்று சொல்லுகிறார். நான் போனால் ஒழிய உங்களிடத்தில் நான் பரிசுத்த ஆவியானவரை அனுப்ப இயலும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவர் ஒருவேளை நாம் வேதத்தின் அடிப்படையிலே அவர் அவரை நாம் நமக்குள்ளாக கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிட முடியாது. இன்னும் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வார்த்தையிலே பதினாறாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் என்பதை நாம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அதிலே ஒவ்வொரு வேர்சன் ஒவ்வொரு மொழிபெயர்ப்பையும் நாம் பார்க்கின்ற பொழுது என்ஆர்எஸ்வியிலே சொல்லப்பட்டிருக்கிற மொழிபெயர்ப்பு என்னவென்றால், another advocate to be with you forever. என்ஐவியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், another counselor to be with you forever. கேஜேவிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், another comforter to be with you forever. சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் அவர் உங்களோடு கூட இருக்கிறவர் என்பதை குறித்து பரிசுத்த ஆண்டவர் தம்முடையவர்களோடு கூட பேசுகின்ற அந்த வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அட்வொகேட், கவுன்சிலர், கம்போர்ட்டர் இந்த வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் ஆழ் தத்துவம் உடையவர், அவர் செயல்படும் நிலையில் உள்ள தேவன் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார், சகலமும் உண்டாயிற்று என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருக்கின்ற பொழுது வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். எல்லாம் உண்டாயிற்று, எல்லாம் உண்டாயிற்று. ஆகாய விரிவு உண்டாயிற்று, பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் உண்டாயிற்று என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு விட தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக நாம் பரிசுத்த ஆவியானவர் யார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மோடு கூட பேசுகிறவர். பரிசுத்த ஆவியானவர் ஆழ்தத்துவம் உடையவர். அவர் செயல்படும் நிலையில் உள்ள தேவன், அவர் நம்மோடு கூட பேசுகிறவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியானவர் ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனாயிருந்த எத்தியோப்பியன் என்று வேதம் சொல்லுகிறது. இவர் ரதத்திலே வந்து கொண்டிருக்கிறார். இவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்றும் புரியவில்லை. எனவே பரிசுத்த ஆவியானவர் பிலிப்புடனே பேசி, நீ அந்த ரதத்தோடே போய் சேர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். பிலிப்பு அந்த ரதத்தோடு கூட சேர்ந்து கொண்ட ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அங்கே மந்திரி ஆகா ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமங்களை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது, இது உங்களுக்கு புரிகிறதா என்று கேட்கிற ஒரு கேள்வியை நாம் வாசிக்க முடியும். எனக்கு ஒருவர் சொல்லாவிட்டால் எப்படி புரியும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை ரட்சித்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை, இயேசு கிறிஸ்து ஒருவரே ரட்சகர் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இவற்றை கேள்வியுற்ற மந்திரி, இங்கே தண்ணீர் இருக்கிறதே, நாம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார்.
உடனே இருவரும் தண்ணீரில் இறங்குகிறார்கள். பிலிப்பு மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அப்புறம் பிலிப்புவை ஆவியானவர் கொண்டு போய்விட்டார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறவர், உங்களோடு பேசுவார், உங்களோடு பேசுவார், எல்லாரோடு கூட பேசுவார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார் என்ற வசனத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தாவீதை குறித்து நாம் இந்த பகுதியிலே வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை கொண்டு மற்றவர்களோடு கூட பேசுகிறவர் என்ற நிகழ்வை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் எல்லாரோடு கூட பேசுகிறவர் என்று நாம் வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கிறோம். இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீதினுடைய கடைசி வார்த்தைகள் என்று சொல்லிவிட்டு, மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலின் தேவனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானவர் எனக்கு உரைத்ததாவது, நீதிபரராய் மனுஷரை ஆண்டு தெய்வ பயமாய் துரைத்தனம் பண்ணுகிறவர் இருப்பார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை ஆண்டவரை குறித்து, கர்த்தராகிய ஆண்டவரை குறித்து தாவீது அரசன் மிக தெளிவாக சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவர் வசனம் என் நாவில் இருக்கிறது என்ற ஒரு வார்த்தை நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நான் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு நபராய் தாவீதை குறித்து ஆண்டவர் சொன்னார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சொன்ன இந்த தாவீது ஒருவேளை கர்த்தர் என்னை கொண்டு பேசினார் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். நாம் இன்னொரு காரியத்தை பார்க்கின்ற பொழுது அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் பேதுருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். வேதத்தை நாம் தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது, அவன் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான். அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து தரிசனம் கண்டான். என்ன தரிசனம் என்றால், வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும், அதிலே பூமியில் உள்ள சகலவிதமான நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்துரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லுகிற சத்தத்தை கேட்டான். அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த தரிசனத்தை கண்ட பேதுரு சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். இந்த தரிசனத்தின் பொருள் என்னவென்றால், ஆண்டவர் பேதுருவை புறஜாதியாரினிடத்தில் அழைத்து செல்லுகிற ஒரு காட்சியை இந்த தரிசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த தரிசனத்தை குறித்து அவன் சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் ஆவியானவர், ஏதோ மூன்று புருஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட்டால், நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால், நீங்கள் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் உங்களை காத்து கொண்டால், அவர் நம்மோடு கூட பேசி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
இந்த வகையான ஒரு அனுபவத்தை நாம் அல்லது கர்த்தருடைய ஜனங்களாகிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏதோ ஆலயத்துக்கு போவதல்ல, மெய்யாகவே ஆண்டவருடைய கிருபையை பற்றி கொண்டவர்களாக, தரிசனம் காண்கிறவர்களாக, பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் பரிசுத்த ஆவியானவர் யார் என்றால் அவர் பேசுகிறவர், அவர் நம்மோடு கூட பேசுகிறவர், அவர் அநேகரோடு கூட பேசுகிறவர் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வருவோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே கண்டித்து உணர்த்துகிற ஒரு சத்தத்தை எழுப்புவார். ஜனங்களை உங்கள் வசமாய் அவர் திருப்புவார். அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். அநேகர் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்வார்கள் என்பதை வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறவர் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். தொடர்ந்து நாம் இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து தியானிப்போம். ஆண்டவரே, எனக்கும் இப்படிப்பட்ட அனுபவத்தை தாரும் என்று கேட்போம். ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எப்படி பிலிப்புடனே ஆவியானவர் பேசினாரோ, எப்படி பேதுருவுடனே ஆவியானவர் பேசினாரோ, எப்படி தாவீது அரசனோடே ஆண்டவர் பேசினாரோ, அப்படியே நம்மோடு கூட அவர் பேச போதுமானவராக இருக்கிறார். நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்துக்கு நேராக நாம் செயல்படுவோம், காத்திருப்போம். மெய்யாகவே ஆதி திருச்சபையில் இருந்த அந்த சிநேகம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த வெளிப்பாடு, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட கர்த்தருடைய ஆவியானுடைய செயல்பாடு நமக்குள்ளும் பலமாய் காணப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.